கடந்த சில நாட்களாக விஜயின் தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் இணைகிறது என்ற செய்திகள் பரவிக் கொண்டிருக்கின்றன. அதிமுக தான் பாஜகவுடன் கூட்டணி வைப்பது உறுதி என தெளிவாக அறிவித்துள்ளது. இந்த சூழலில் விஜய் அதிமுகவுடன் எப்படி இணைவார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்நிலையில் பத்திரிகையாளர் பாண்டியராஜ் சமீபத்தில் அளித்த பேட்டியில் சில முக்கிய தகவல்களை பகிர்ந்துள்ளார். மாஸ்டர் படம் வெளியான காலகட்டத்தில் விஜயின் வீட்டில் நடந்த வருமான வரி சோதனை பற்றியும் அவர் பேசுகிறார். அந்தச் சோதனையின் போது ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைக்கான ரசீது கைப்பற்றப்பட்டதாகவும் அந்த நகையை விஜய் ஒரு பிரபல நடிகைக்கு வாங்கித் தந்ததாகவும் கூறப்படுகிறது. இவ்விஷயத்தில் சம்பந்தப்பட்ட கணக்குகள் அனைத்தையும் தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கும் ஆரோக்கியசாமி முடித்துள்ளார் என பாண்டியராஜ் தெரிவித்துள்ளார். இந்திய அரசியலில் கூட்டணிகள் உருவாகும்போது அமலாக்கத்துறை தாக்குதல்களின் பங்கு பெரிது. அதேபோல் பாஜகவின் கட்டுப்பாட்டில் விஜய் இருப்பதாகவும் விரைவில் விஜய் தலைமையிலான கட்சி அதிமுகவுடன் அதிகாரப்பூர்வமாக கூட்டணி ஏற்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.